السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, முஹர்ரம் மாதம் புனிதமான 4 மாதங்களில் ஒரு மாதம். முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் நாள் ஆஷூரா என்று அதற்கு பெயர். ஆஷூரா என்கின்ற சொல் அஷரா என்ற வார்த்தையிலிருந்து பிறந்தது. அஷரா என்றால் அரபி மொழியிலே 10 என்பது பொருளாகும். முஹர்ரம் மாதம் 10வது நாள் என்பதால் ஆஷூரா. முந்திய நாளுக்கு தாசோஆ என்பார்கள். தாசோஆ என்றால் 9, திஸ்ஆ 9 அரபி மொழியிலே. அதிலிருந்து வந்ததுதான் தாசோஆ. இந்த 10வது நாள் ஆஷூராவிற்கு பல்வேறு மாண்புகளும் மகிமைகளும் நம்முடைய மார்க்கத்தில் உண்டு. பல நபிமார்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களும் துன்பங்களும் துயரங்களும் அகன்ற நாள் இந்த ஆஷூராவுடைய நாள் தான். அந்த வரிசையிலே இறைவன் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுவதற்கும் இறைவன் தேர்ந்தெடுத்த நாள்தான் இந்த முஹர்ரம் மாதம் 10வது நாள். புனிதமான நாளை இறைவன் தேர்ந்தெடுத்தான் தனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரர் ஷஹீதாக்கப்படுவதற்கு. தியாகம் செய்தார்கள் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தியாகம் என்பது இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் கடைசி மாதம் சிந்தித்தாலே தெரியும். ஒவ்வொரு இஸ்லாமியனும் தியாக உணர்விலேயே வாழ வேண்டும், தியாகத்தின் அடிப்படையிலேயே அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் மாதங்களெல்லாம் நமக்கு அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. காரணம், ஒரு வருடத்தினுடைய மாதங்கள் 12, அதிலே முதலாவது மாதம் முஹர்ரம் மாதம், அதுவும் தியாகத்தை தான் பறைசாற்றுகிறது. கடைசி மாதம் துல்ஹஜ் மாதம், அதுவும் தியாகத்தை தான் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியும், துல்ஹஜ் மாதத்திலே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய மகனாரையே அறுத்து பலியிட முன் வந்தார்கள். இறைவன் கட்டளையிட்டான் என்பதற்காக தனது மகனையே இறைவனுக்கு தியாகம் செய்ய முன் வந்தார்கள்.
அதே போன்று ஹஜரத் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சமூகத்திற்காக தங்களையே அர்ப்பணித்தார்கள் முஹர்ரம் மாதத்திலே. முஹர்ரம் மாதம் தியாகத்தை அறிவிக்கிறது, கடைசி மாதம் துல்ஹஜ் மாதம் தியாகத்தை அறிவிக்கிறது. அப்படியானால் என்ன பொருள்? வருடத்துடைய ஆரம்பமும் வருடத்துடைய கடைசியும் தியாகத்தை அறிவிக்கிறது என்றால், இஸ்லாமியனே, நீ உனது வாழ்நாள் முழுவதும் தியாக உணர்விலேயே வாழ வேண்டும் என்கின்ற கருத்தை இவைகள் நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்கின்றன. இந்த இரண்டிலும் கூட பாருங்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பம் தான் தியாகம் செய்திருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தியாகம் செய்தார்களே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனார் தானே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பம் தான். இங்கே முஹர்ரம் மாதத்திலே இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களை தியாகம் செய்தார்களே, அவர்கள் யார்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரப்பிள்ளை. அப்படியானால் தியாகம் செய்வதற்கென்றே தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட குடும்பம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பம். தியாகம் என்கின்ற வார்த்தைக்கு வாழ்க்கையாக்கி கொண்ட குடும்பம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பம். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சமூகத்திற்காக தங்களை தியாகம் செய்தார்கள், தங்களுடைய புனிதமான உயிரை அர்ப்பணம் செய்தார்கள். அந்த இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித குடும்பத்தை சார்ந்தவர்கள். அந்த குடும்பத்தின் பெருமையை இறைவன் குர்ஆனிலே சொன்னான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜிஸ் அஹ்லல் பைத் வ யுதஹிரகும் தத்ஹீரா. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தார்களே, இறைவன் உங்களிடமிருந்து மாசுகளை அகற்றி உங்களை தூய்மைப்படுத்தவே விரும்புகிறான் என்றான் இறைவன். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் புனிதமானவர்கள், பரிசுத்தமானவர்கள் என்பதே இறைவனுடைய வாக்கு. ஆகவேதான் ஜக்காத்து பொருள் அவர்களுக்கு ஆகமானது அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, எனக்கும் எனது குடும்பத்தினருக்கும் ஜக்காத் விலக்கப்பட்டிருக்கிறது என்றார்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். காரணம் என்ன? ஜக்காத் என்பது ஒரு வகையிலே கழிவு பொருள், ஒரு வகையிலே அசுத்தமான பொருள் தான். புனிதமாக இருக்கிற என் குடும்பத்திற்கு அது தகுமானதல்ல என்பதால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதே போன்று அவர்களுடைய குடும்பத்தை பற்றி ஒரு சமயத்திலே சொன்னார்கள், ஹும் என்கின்ற இடத்திலே, ஹும் என்பதை மக்காவிற்கும் மதீனாவிற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கிறார்கள், அருமை தோழர்களும் இருக்கிறார்கள். சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அருமை தோழர்களே, உங்களிடம் நான் இரண்டை விட்டு செல்கிறேன். அந்த இரண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் ஒரு காலம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று, கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம். இரண்டு இத்ரத்தி, எனது குடும்பத்தினர் என்றார்கள். முஸ்லிமிலேயே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டை விட்டுட்டு போறேங்கிறாங்க. நீங்க பெரும்பாலும் பார்க்கலாம், குர்ஆனுக்கு விரிவுரையை வழங்கியவர்கள், மார்க்கத்தை போதித்தவர்கள், இவர்களெல்லாம் யார் என்று பார்த்தால் ஒரு பின்னாலே வரலாற்றை நாம் பார்க்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் தான் வரிசையாக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தான் சொன்னாங்க, என் குடும்பத்தினரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். இன்னொரு ஹதீஸும் இருக்கிறது. அந்த ஹதீஸை தான் ஊரு ஃபுல்லா சொல்லுவாங்க வஹாபிகள். இப்ப நான் முன்னால சொன்னதெல்லாம் சொல்றதே கிடையாது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தினர்கள் இந்த வஹாபிகளுக்கு என்ன துரோகம் செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல, ஏன் மறைக்கிறாங்கன்னு புரியல. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் இருக்கிறது. என்ன? தரத்து ஃபீக்கும் அம்ரேன், உங்களிடம் நான் இரண்டையும் விட்டு செல்கிறேன், அந்த இரண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் ஒரு காலும் வழுக்க வர மாட்டீர்கள். லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹுமா என்றார்கள். கிதாபுல்லா ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று வசுன்னத்து ரசூலிஹி, என்னுடைய சுன்னத், என்னுடைய வழிமுறை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது முவத்தாவிலே ஹாக்கிமிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை கூறுகின்ற அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை பற்றி சொல்லப்பட்ட ஹதீஸை ஏன் சொல்லவில்லை இவர்கள் என்றுதான் நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு விஷயம் தெரியுமா? எனது குடும்பத்தினரை விட்டு செல்கிறேன் என்றார்களே, அந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ், முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹீஹான ஹதீஸை கூறுவதை விட்டு விட்டார்கள். ஆனால் குர்ஆனை விட்டு செல்கிறேன், எனது வழிமுறை விட்டு செல்கிறேன் என்றார்களே, அது பலவீனமான ஹதீஸ். காரணம் மொத்தாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எந்த அறிவிப்பாளர் வரிசையும் இல்லாமல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதுனதுதான் மொத்தா. அவங்க கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. இடைப்பட்ட அறிவிப்பாளர் கிடையவே கிடையாது. குறைந்தது ஒரு சஹாபி வேணும், அல்லது ஒரு தாபிஈ வேணும். சஹாபி ஒரு தாபிஈ, ஏன்னா மாலிக் இமாம் தபஅ தாபிஈ, தாபியை பார்த்தவர்கள். அப்ப இரண்டு அறிவிப்பாளர் குறைஞ்சது இருந்திருக்கணும், ஒரு அறிவிப்பாளரும் இல்லை. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது பலவீனமான ஹதீஸ் என்பது உறுதியாக தெரிகிறது. இந்த பலவீனமான ஹதீஸாக இருந்தாலும் நாம் தலையில் வைத்துக் கொண்டாடுகிறோம், அந்த ஹதீஸை கண்களிலே வைத்து ஒத்துக்கொள்கிறோம், அந்த ஹதீஸின் பிரகாரமும் நடக்க வேண்டும் என்று உறுதி பூண்டிருக்கிறோம். காரணம், நாம் மத்ஹபு என்றாலே குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவது தானே. ஷாஃபி மதஹப், ஹனபி மதம் என்ன அர்த்தம்? ஷாஃபி இமாம் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் விளக்கம் தருவதை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்ற அர்த்தம். ஹனபி மதம் என்றால் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஹனபி இமாம் கொடுக்கிற விளக்கத்தின்படி நடப்பேன் என்பது அர்த்தம். நாம் மதம் என்றால் குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்றுகிறோம். மதம் வேண்டாம் என்று சொல்பவர்கள் குர்ஆன் ஹதீஸ் என்று மூச்சுக்கு முன்னோரு தடவை முழங்குபவர்கள் குர்ஆனை பின்பற்றுவதில்லை, ஹதீஸை பின்பற்றுவதில்லை. அந்த ஹதீஸை சொல்லுவார்கள். நான் கேட்கிறேன், இந்த ஹதீஸை சொல்கிறீர்கள் சரிதான், ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் சம்பந்தமாக வந்திருக்கிறதே அந்த ஹதீஸை ஏன் சொல்ல மாட்டேன் என்கிறீர்கள்? ஏன் மறைக்கிறீர்கள்? இதுல வேற சுன்னத் ஜமாத் ஆன்சாக்கள்லாம் மார்க்கத்தை மறைக்கிறாங்க. இப்ப இந்த ஹதீஸை மறைச்சது யாரு? வஹாபி இல்ல சொல்றாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை ஏன் சொன்னாங்க? குர்ஆன் ஹதீஸுக்கு 1000 பேர் 1000 விளக்கம் தருவாங்க. நரகம் செல்கிற 72 கூட்டங்களும் குர்ஆனையும் ஹதீஸையும் தான் வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படியானால் அவர்கள் கூறுகிற விளக்கம் தான் தவறு என்பதை புரிந்து கொள்கிறோம். ஏன் என் குடும்பம் நாங்க குர்ஆனை விட்டு செல்கிறேன், என் குடும்பத்தில் குர்ஆனுக்கு விரிவுரை தருவார்கள், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்காக என் குடும்பம் என்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மேலிடை கண்ட ஞானி முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் அல்லவா? அவர்கள் கொடுத்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன் எல்லா குர்ஆனையும் தான் கையில் வச்சுட்டு வருவாங்க. எதுங்க சரி? உங்களுக்கு குழப்பம் வரும். அவங்க அதை சொல்றாங்க, இவங்க எதை சொல்றாங்க, நாங்க என்னங்க குழம்பி போறோம் என்று பொதுமக்கள் அலம்புவதையும் புலம்புவதையும் பார்த்துட்டு தானே வரணும். அதுக்கு தான் சராசரி தெளிவாக்கிட்டாங்க, என் குடும்பத்தில் சொன்ன விளக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்க, முடிஞ்சு. அப்படின்னா கௌசலம் சொன்ன விளக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்க, அஜ்மீர் ஹவாஜா முஈனுத்தீன் சிஷ்டி ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன விளக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அவரை எவ்வளவு கரை கண்டவர்கள் கல்வி ஞானத்திலே. இப்ப குழப்பத்திற்கும் தீர்வு தந்து விட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினருடைய சிறப்புகளை பற்றி சொல்ல வேண்டுமா? வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹ் என்றான் இறைவன். அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய கயிறு என்றால் என்ன? பல விளக்கங்கள். குர்ஆன் என்று சொல்கின்ற இமாம்களும் இருக்கிறார்கள், ஒற்றுமை என்று விளக்கம் தருகிற இமாம்களும் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் என்று விளக்கம் தருபவர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்கின்ற விளக்கமும் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரின் அருமையை புரிய வேண்டுமா? அவர்களுடைய பெருமையை அறிய வேண்டுமா? ஒன்றுமில்லை. அன்றாட தொழுகையிலே அவர்களை நாம் நினைவு கூறிக்கொண்டே இருக்கிறோமே, இதை விட வேறென்ன வேண்டும்? அத்தையாத் அவர்களே, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் ஓதுறோமா இல்லையா? இறைவனே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் ஸலவாத்து கூறுவாயாக, அவருடைய குடும்பத்தின் மீதும் ஸலவாத்து கூறுவாயாக. ஒவ்வொரு தொழுகையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறோம். அதனால்தான் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, கஃபாக்கும் மின் அஸீமில் கத்ர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினர்களே, உங்களின் சிறப்புகளை அறிவிப்பதற்கு ஒன்று போதுமே, ஒன்றே ஒன்று போதும். என்ன தெரியுமா? அன்னக்கும் மன் யுஸல்லி அலைக்கும் லா ஸலாத்த லஹு. ஒருவன் தொழுகையிலே உங்கள் மீது ஸலவாத்து சொல்லவில்லையானால் அவனுடைய தொழுகை முழுமை பெறாது. இந்த ஒன்றே போதும் உங்களின் சிறப்பு என்னவென்று அறிவிப்பதற்கு என்று இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அவங்களுடைய குடும்பத்திற்கு உண்டான சிறப்புங்கிறதுனாலதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல கடுமையான பஞ்சம், மழை இல்லை. அப்பொழுது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வசீலாவாக வைத்து மழை கேட்டார்கள். மழையும் பொழிந்தது. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பி அம்மி நபியனா என்கிறார்கள். இறைவனே, இதற்கு முன்பு மழையை உன்னிடம் கேட்டோம், எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டு கேட்டோம். இப்போது பி அம்மி நபியனா, எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தையார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பொருட்டு கேட்கிறோம், மழையை தருவாயாக. மழை பொழிகிறது. புகாரிலே இருக்கிறது. இன்னைக்கு ஒரு கூட்டம் சொல்லும், வசீலா இருக்குது, அது உங்களுடைய வணக்கம் தான் வசீலா. நல்லடியார்கள் அதெல்லாம் வசீலா இல்லை. நம்ம சொல்லுவோம் நல்லடியார்களும் வசீலா, நல் வணக்கமும் வசீலா. உண்மை அதுதான். இங்க பாருங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மழை கேட்டாங்க. வணக்கம் மட்டும் வசீலா என்றிருந்தால் அவருடைய வணக்கத்தின் மூலம் கேட்டிருக்கலாமே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்யாத வணக்கமா? ஏன் வணக்கத்தை குறிப்பிடாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தையாரை வசீலா வைத்து கேட்டார்கள்? நல்லடியாரும் வசீலா என்பதை காட்டுகிறார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சரி, இவங்க கேட்டா என்ன ஆதாரமாயிருமா? இவங்க கேட்டது ஆதாரம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அல்லாஹ் மழையை கொடுத்தான்ல, கேட்டது சரிங்கிறதுனால தான் அல்லாஹ் மழை கொடுத்தான். கேட்டார்கள் என்று மட்டும் ஹதீஸில் இல்லை, மழை பொழிந்தது என்றுதான் அந்த ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொன்னு, இங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வச்சு தானே கேட்கிறாங்க. அந்த நேரத்தில் எவ்வளவு பெரிய வயது முதிர்ந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் இருந்தார்கள் தானே, அவர்களை வைத்து கேட்காம ஏன் இவங்களை வைத்து? இங்குதான் ஒரு முக்கிய விவரத்தை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை வைத்து கேட்கிறார்கள். அதான் பாயிண்ட். அங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வைத்து கேட்கிறோம் என்று சொல்லவில்லை. பிஅம்மி நபியினா, எங்கள் நபியின் சிறிய தந்தையாரை கொண்டு கேட்கிறோம். அப்படியான அந்த குடும்பத்தை வைத்து கேட்கிறார்கள். இறைவன் கொடுக்கிறான் மழையை.
இன்னும் சில பேர் ஹதீஸ் மறுக்க முடியாதுல்ல, புகாரிலே இருக்குது. நல்லடியா வசீலாவது இங்க பாருங்க ஆதாரம் அப்படின்னு கேட்டா, இது வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்ய சொன்னாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நீங்க துஆ செய்யுங்க அப்படி சொன்னாங்க. அப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்கிறது, இல்லாத பொல்லாத விளக்கம். ஹதீஸ் அப்படியா இருக்குது? நீங்க துஆ செய்யுங்க. இப்ப நான் சொன்ன புகாரிலே உள்ள ஹதீஸ்ல இறைவனிடம் வேண்டுகிறார்கள். இறைவனே, இதற்கு முன்பு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டு கேட்டோம், மழையை தந்தாய். இப்போது அவர்களுடைய சிறிய தந்தையாரை கொண்டு கேட்கிறோம், இறைவனே தருவாயா. அல்லாஹ் கேட்கிறாங்க உங்களை வசீலா வச்சு. அப்படின்னு வாசம் இருக்கிறது. துஆ செய்ய சொன்னாங்க. சரி, துஆ செய்ய சொல்றதை வச்சுறாங்க தானே, நீங்க கேட்க வேண்டியதுதானே அல்லாட்ட. ஏன் அடுத்த ஆள் போய் நீங்க துஆ செய்ய சொல்லணும்? நீங்க கேட்டா அல்லாஹ்வுக்கு தெரியும்ல, எங்க இருந்தாலும் தெரியும்ல, அல்லாஹ் பக்கத்துல தான் இருக்கிறான். நீங்களே கேட்க வேண்டியதுதானே. ஏங்க இன்னொரு ஆள் கேட்டா துஆ செய்யுங்க ஏன் சொல்லணும்? அதுவே வசீலா தானே. ஆனா இந்த ஹதீஸ்ல அப்படி கிடையாது, நேரடியாவே இறைவன்ட்ட கேட்கிறாங்க, இவர்களை கொண்டு தா இறைவன் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித குடும்பத்தினர் யார் என்று புரிந்திருந்தார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புரிந்து கொண்ட நல்ல புத்திமான்கள் புண்ணியம் சுமந்து கொண்டார்கள். புரிந்து கொள்ளாதவர்கள் புண்ணாகி போனார். நீங்க அப்படிதான் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாங்களே, இதை முன்கூட்டியே அறிவித்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று நான் கண்ட கனவை சொன்னேன். யா ரசூலல்லாஹ், நான் ஒரு கனவு கண்டேன், கெட்ட கனவு கண்டேன் என்கிறார்கள். என்ன கனவு கண்டீர்கள் சொல்லுங்க. யா ரசூலல்லாஹ், இன்னும் ஷதீத், ரொம்ப மோசமான கனவா போச்சே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரவாயில்லை சொல்லுங்க. இப்ப உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், கனவிலே உங்களுடைய புனிதமான மேனியிலே இருந்து ஒரு சதை துண்டு பெயர்க்கப்பட்டு என் மடியிலே வைக்கப்படுவதாக கண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல கனவு கண்டிருக்கிறீங்க. எனது மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு ஆண் குழந்தையை ஈன்றெடுப்பாங்க, அந்த குழந்தை உங்கள் பராமரிப்பிலே வளரும் என்பதுதான் இந்த கனவுடைய விளக்கம் என்றார்கள். அதுபோன்றுதான் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அவங்களே சொல்றாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவங்களை ஈன்றெடுத்தாங்க, என்னுடைய பராமரிப்பில தான் வந்துச்சு அந்த குழந்தை இருந்தது. ஒரு நாள் அந்த குழந்தை எடுத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சென்று அதை வாங்கினார்கள், தனது மடியிலே வைத்துக் கொண்டார்கள். மடியிலே அந்த குழந்தை இருக்கிறது. என் கவனம் வேறு பக்கம் திரும்பியது. மறுபடியும் பார்த்தேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை.
மாலை மாலையாக கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தாழ தாழையாக ஓடுகிறது கண்ணீர் அவர் கண்களில் இருந்து. யா ரசூலல்லாஹ், ஏன் அழுகிறீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் வந்து ஒரு செய்தியை சொல்லிவிட்டு சென்றார்கள். இன்ன உம்மதி சதக்துலு இப்னி ஹாதா, எனது சமூகமே இந்த எனது பேர பிள்ளையை கொன்று போட்டு விடும் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அழுகிறேன். உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் கேட்டேன், இந்த குழந்தையா உங்கள் சமூகமா? ஆம், என் சமூகம்தான். இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்களே, செய்தியை மட்டும் சொல்லல, இந்த குழந்தை ஷஹீதாக்கப்படுகிற இடத்திலே உள்ள சிவப்பு நிறம் கொண்ட மண்ணையும் என்னிடம் காண்பித்து விட்டுத்தான் சென்றார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹாக்கிமுடைய பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தலாயிலுன் நுபுவாவுடையும் பதிவு செய்திருக்கிறார்கள். இது முன்பே அறிவித்தது. ஷஹாதத்தில் நடக்கின்ற போதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்சிருக்கு. எப்படி தெரியுமா? சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்க்க வந்தாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை துணைவியார். நான் வந்தபோது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அழுதுகிட்டு இருந்தாங்க. ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் கனவு கண்டேன். அந்த கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். அவர்களுடைய தாடியிலும் அவர்களுடைய தலையிலும் மண் படிந்திருந்ததை கண்டேன். யா ரசூலல்லாஹ், ஏன் இந்த கோலத்திலே இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷஹித்து கத்லல் ஹுசைன் ஆனிஃபன், சற்று முன்புதான் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட இடத்திற்கு சென்று வந்தேன் என்றார்கள். திர்மிதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அங்கே நிகழ்வு நடக்கிறது, இங்கே வந்து தெரிவிக்கிறார்கள் கனவிலே. அது மட்டுமல்ல, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் ஒரு கனவு கண்டேன். பகல் நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். அவருடைய தலைமுடி கலைந்திருந்தது, அவர்களுடைய உடம்பிலே புழுதி படிந்திருந்தது, அவருடைய கையிலே ஒரு பாட்டில் இருந்தது, பாட்டிலிலே ரத்தமும் இருந்தது. மாஹாதா யா ரசூலல்லாஹ், ஏன் இது, என்ன இது என்று கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாதா தமுல் ஹுசைன் வ அஸ்ஹாபிஹி, இது இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இரத்தம், அவர்கள் கூட இருந்தவர்களின் இரத்தம் என்றார்கள். நான் விழித்தேன், அந்த நேரத்தை குறித்து வைத்துக் கொண்டேன். என்ன ஆச்சரியம், அந்த நேரம் தான் அங்கே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இது அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த நேரம் நடந்ததோ அந்த நேரத்திலே இந்த நிகழ்வை உரியவர்களுக்கு கனவின் மூலம் தெரிவிக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இப்படி இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாங்க. அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டாலும் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதானே உண்மை. தியாகிகள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள் என்பார்கள். வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலூ ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா. இறைவனின் பாதையிலே தங்களுடைய உயிரை நீத்தவர்களை மரணித்தவர்கள் என்று உங்கள் மனதால் கூட எண்ணி விடாதீர்கள். காரணம், அவர்கள் உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறார். என்றைக்கு இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்களோ அன்றைக்கே மரணித்து போய்விட்டார் யஸீது என்பவர். ஷஹீதாக்கப்பட்டது இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, மூத்தா போனது யஸீது. இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாலும் கூட இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்றைக்கு ஷஹீதாக்கப்பட்டார்களோ அன்றைக்கு மூத்தாய் போய்விட்டார் யஸீது. பாருங்களேன், இன்னைக்கு கோடான கோடி முஸ்லிம்களுடைய பெயர் ஹுசைன். இஸ்லாமிய சமூகத்தில் யாராவது தம் பிள்ளைக்கு யஸீதுன்னு பேர் வைக்கிறாங்க? இல்ல, யஸீது மூத்தா போயிட்டாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி அவர்கள் மீது இந்த அம்புகளையும் ஈட்டிகளையும் எய்வதற்கு அவர்களுக்கு மனம் வந்தது அந்த பாதகர்களுக்கு? அதுதான் நம்மால் நம்ப முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மென்மையான இதழால் முத்தமிட்ட உடல் அல்லவா அது? முத்தமிட வேண்டிய அவர்களுடைய உடம்பிலும் கையிலும் ஈட்டிகளை எய்தார்களே அந்த எதிரிகள். ஆனா ஒரு வகையில அந்த அம்புகளும் ஈட்டிகளும் அந்த நேரத்தில் நினைச்சு பார்த்திருக்கும். என்ன தெரியுமா? இந்த சண்டாளர்களின் கையிலே இருப்பதை விட அந்த புனிதருடைய உடலை முத்தமிடுவோமே என்று அது போயிருக்கும். அந்த ஈட்டிகளும் அம்புகளும் என்ன பாதகம் செஞ்சாங்க, ஆனாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. சில பேர் கேட்பாங்க, என் பெரியவங்க எல்லாம் வேணாம் தானே சொன்னாங்க, போக வேணாம் தானே சொன்னாங்க, ஏன் அதை மீறி போனாங்க அப்படின்னு சில பேர் இன்னைக்கு அவருடைய குருமதியை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சொன்னாங்க உண்மை, அதெல்லாம் கேட்டு உட்கார்ந்துருக்குமா? இப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, போக வேண்டாம், உங்கள் உயிருக்கும் ஆபத்து, உங்கள் குடும்பத்து உயிருக்கும் ஆபத்து சொன்னாங்க தான். அப்படி என் உயிருக்கு ஆபத்தா, சரி உட்கார்ந்துக்கிறேன். லட்சியவாதி எப்படி இருப்பாரு? லட்சம் வேண்டுங்கிறவர் அப்படி இருப்பாரு, லட்சியம் என்று சொல்ல அப்படி இருப்பாங்களா? சரி, இவங்க சொன்னது என்ன? உங்கள் உயிருக்கு ஆபத்து தான் சொன்னாங்க. இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சாங்க, என் உயிரை பத்தி நான் கவலைப்படலை, என் சமூகம் தானே முக்கியம், என் சமூகம் என்னை கூப்பிடுகிறது, அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நான் செல்வேன், என் உயிர் போயிட்டு போது.
முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள் லட்சியவாதிகள். அப்படித்தான் வாழ்ந்தாங்க இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. எவ்வளவு கடிதங்கள் மலை மலையா கொட்டளவுக்கு மூட்டை மூட்டையா கட்டலாம் அந்த கடிதங்கள்லாம். கூபாவாசிகள் வாங்க வாங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்போம்னு. ஆனா அங்க போன பிறகுதான் ஒரு ஆளும் ஆதரவு கொடுக்கல. என்ன போல கடிதம் எழுதுனாங்க, என்ன ஆகி போச்சு? அந்த அரபு மொழியில சொல்லுவாங்க, அல் கூஃபி லா யூஃபி வலவுக்கான சூஃபி அப்படிம்பாங்க. அல் கூஃபி, இந்த கூஃபாவாசி இருக்கிறாங்களே, லா யூஃபி வாக்குறுதியே நிறைவேற்ற மாட்டாங்கங்க. வளவுக்கான சூஃபி, அதனால சூஃபியா இருந்தாலும் சரிதான். சூஃபிங்கிறது சாலியான ஆளுக்கு சொல்றது. அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு போச்சு அந்த கூபாவாசில. அந்த அப்துல்லா உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட ஹஜ்ஜுக்கு போன போது ஒரு கூபாவாசி ஒரு சட்டம் கேட்கிறாரு, எஹ்ராம் அணிஞ்சுக்கிட்டு ஒரு கொசுவை அடிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு, ஒரு ஈயை அடிக்கலாமா? அப்பதான் அப்துல்லா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்னப்பா இது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை பேர குழந்தையை கொன்று போட்டு விட்ட நீங்கள் இன்னைக்கு கொசுவையை அடிக்கலாமா ஈ அடிக்கலாமா என்று கேட்டுக்கிட்டீங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூறுவோம். நாளைய நாள் ஆஷூராவுடைய நாள் நோன்பு வைப்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வருடத்துடைய பாவங்களுக்கு பரிகாரம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே நாளை தினம் ஆஷூராவுடைய நோன்பை நாம் நோக்க வேண்டும். முஹர்ரம் மாதத்தின் ஆஷூராவுடைய சுன்னத்தான நோன்பை அதாவாக நாளை நோக்க நியத்து வைக்கிறேன். அல்லாஹ்விற்காக நியத்து வச்சுக்கிறேங்க. இன்னைக்கு 9, நாளைக்கு 10. இன்னைக்கு யாருக்கா வைக்க முடியலன்னு வச்சுக்கிறேங்களேன், நாளைக்கு 10, அடுத்த நாள் 11, அப்படி வைத்துக் கொள்ளலாம். 9 10 இல்லையானால் 10 11. அந்த வகையில் நோன்பு நோட்டு அதன் பலனை அடைந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய நல்லவர்களை நமது அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.